வணக்கம். காயமே உடலே மருத்துவ, காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப காய்களையும் கீரைகளையும் எப்படி தேர்ந்தெடுப்பது என்று கேட்டால், முதலில் நீங்கள் எந்த தட்பவெப்ப நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்க எந்த அந்த ஐவகை நிலங்களில் எந்த நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், அந்த நிலத்தில் விளையக்கூடிய காய்களும் கீரைகளும் தான் உங்களுக்கு ஏற்ற உணவு என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நான் ஒருவர் மருத நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தால், மருதம் என்பது வயலும் வயலும் சார்ந்த பகுதியும், அந்த வயலும் வயலும் சார்ந்த பகுதியில் விளையக்கூடியவை பொதுவாக எந்தெந்த காய்கறிகள் என்று கேட்டால் நீர் காய்கறிகள், நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகளாகத்தான் இருக்கும். அதுவும் கொடி காய்கறிகளாகத்தான் இருக்கும். அதனோடு சேர்ந்து விளையக்கூடிய கீரைகள். அப்போ நம்மளுடைய தட்பவெப்ப நிலையில் விளையக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிடக்கூடிய கலையை யார் ஒருவர் அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் முழுமையான ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகளை கொண்டும், ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய சமையலறையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டும், நமது சுற்றுப்புற சூழல்களில் விளையக்கூடிய மூலிகையையும் மற்றும் மரங்களை கொண்டும், நம்ம மூலிகை செடிகளையும் மரங்களையும் கொண்டும் நாம் கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய வியாதிகளுக்கு இந்த கசாயத்தை எப்படி பயன்படுத்தினால் அந்த குறைபாடுகளில் இருந்து நாம் முழுமையாக விடுபட முடியும் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நாம் ஒரு கசாயம் பார்க்க போகின்றோம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய கசாயம் எந்த குறைபாடுகளை போக்குவதற்கு ஒரு அருமருந்தாக விளங்கப் போகிறது என்று கேட்டால், உயர் இரத்த அழுத்தத்தை அறவே ஒழிக்கக்கூடிய ஒரு கசாயத்தை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். அப்போ உயர் இரத்த அழுத்தம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய சமுதாயத்தில் நிறைய பேர் உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு மருந்துகள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு இருந்தும் அந்த உயர் இரத்த அழுத்தம் முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் வரவிடாமல் அதனால் பலவிதமான உடல் உபாதைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி குறைபாடு உள்ளவர்கள் அந்த மருந்து மாத்திரையிலிருந்து விடுபடுவதற்கு உதவக்கூடிய ஒரு எளிமையான கசாயம்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற ஒரு அற்புதமான கசாயம். இன்றைக்கு அந்த உயர் இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய கசாயத்திற்கு பெயர் என்ன என்று கேட்டால் மருதம் பட்டை சோம்பு கசாயம். மருதம் பட்டை சோம்பு கசாயம். பொதுவாகவே இந்த மருதம் பட்டை, மருத மரம், மருத மரம் என்று சொன்னாலே அதில் எத்தனையோ மூலிகை வகை உள்ள மரங்கள் நிறைந்து காணப்படக்கூடியது. அதில் இந்த மருத மரமும் ஒன்று. இந்த மருத மரத்துல பூ, இலை, வேறு, பட்டைகள் அனைத்துமே மருத்துவ குணம் நிறைந்ததுதான். இந்த பட்டையத்தான் மிக மிக அற்புதமான மருத்துவ குணம் நிறைந்ததாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இருதயம் சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கும், நுரையீரல் சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கும், மார்பு சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கும், வாயில வரக்கூடிய புற்றுநோய்களை குணப்படுத்துவதற்கும் இந்த மருதம்பட்டை மிகவும் அற்புதமான மருந்தாக பயன்படுகின்றது. இந்த மருதம்பட்டை எடுத்தோம்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்து காணப்படக்கூடியது. சிறிதளவிற்கு இந்த மருதம்பட்டையில துவர்ப்பு தன்மை நிறைந்து காணப்படுகிறது. இதை தவிர்த்து இந்த மருதம்பட்டையில வைட்டமின் சி நிறைந்து காணப்படுகின்றது.
இந்த மருத மரத்தை பார்த்தீங்கன்னா ஆற்றின் கரையோரங்களிலும் வயல்பாங்கான இடங்களிலும் நீண்டு வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மரம். இது அனைத்து பருவ காலங்களிலும் எல்லா பருவ காலங்களிலும் பசுமையாக காணப்படக்கூடிய ஒரு மரம் தான் இந்த மருத மரம். இன்றைக்கும் பாருங்க, நம்ம தமிழகத்தினுடைய மிக புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற கோயிலுடைய ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடியது இந்த மருத மரம் தான். அந்த மருத மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த மருதம்பட்டையை எடுத்துதான் இன்றைக்கு நாம் கசாயம் தயாரித்து இன்றைக்கு உயிர் கொல்லியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த உயர் இரத்த அழுத்தத்தை அறவே ஒழிப்பதற்கு உதவக்கூடிய ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடிய கசாயம்தான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மருதம்பட்டை சோம்பு கசாயம். இந்த மருதம்பட்டை சோம்பு கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை என்று கேட்டால், மருதம் பட்டை ஒரு 200 கிராம், சோம்பு ஒரு 100 கிராம், சீரகம் ஒரு 100 கிராம், மஞ்சள் ஒரு 100 கிராம். இப்ப தேவையான பொருட்கள் எவை எவை? மருதம் பட்டை 200 கிராம், சோம்பு 100 கிராம், சீரகம் 100 கிராம், மஞ்சள் 100 கிராம். இந்த 4 பொருளை வைத்துதான் இன்றைக்கு நாம் எப்படி ஒரு அற்புதமான கசாயம் தயாரிக்கப் போகின்றோம். அப்ப இந்த 4 பொருளை வைத்து எப்படி செய்முறை, எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நான்கையும் ஒன்றாக சேர்த்து அரைத்து வைத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். பொடி செய்வதற்கு என்ன பண்ண வேண்டும்? முதல்ல மருதம்பட்டையை எடுத்து நன்கு சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, அந்த சோம்பு மற்றும் சீரகம் இருக்கு இல்லையா, அதை ரெண்டையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு வெறுமனே லேசாக வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப வறுத்து எடுத்துக்கொண்டதுக்கு பின்பு அந்த மருதம்பட்டையோடு அந்த வறுத்த சோம்பு, சீரகம், மஞ்சள் இந்த மூன்றையும் சேர்த்து நன்றாக மிக்சியில போட்டு நன்றாக அரைத்து பொடித்து நன்றாக அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் அந்த 200 கிராம் மருதம்பட்டை, 100 கிராம் சோம்பு, 100 கிராம் சீரகம், 100 கிராம் மஞ்சள் தூள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து அரைத்து பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். பொடி செய்து வைத்ததுக்கு பின்பு இந்த உயர் இரத்த அழுத்தத்தினால் அந்த குறைபாட்டை போக்குவதற்கு கசாயம் தயாரிக்க வேண்டும். எப்படி தயார் செய்வது? ஒரு பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்தில் நாம் ஏற்கனவே பொடி செய்து வைத்துள்ள அந்த பொடி இருக்கு இல்லையா, அதிலிருந்து 5 கிராம் அளவுக்கு பொடியை எடுத்து பாத்திரத்தில் போட்டு 2 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து பாதி அளவாக, அதாவது 1 டம்ளர் அளவாக சுண்ட வைக்க வேண்டும். அவ்வளவுதான். அப்போ ஒரு பாத்திரத்தில் அரைத்து வைத்திருக்கக்கூடிய பொடியிலிருந்து 5 கிராம் அளவுக்கு எடுத்து 2 டம்ளர் தண்ணீரை ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 1 டம்ளர் அளவாக சுண்ட வைத்து நம்ம என்ன செய்யறோம், இறக்கி வைத்து கொள்ள வேண்டும். கசாயம் செய்யக்கூடிய முறை புரிஞ்சதா? இப்ப இந்த கசாயத்தை யார் சாப்பிட வேண்டும், எப்பொழுது சாப்பிட வேண்டும்? அப்போ உயர் இரத்த அழுத்தத்திற்கு மாத்திரை எடுத்துக்கொண்டு இருப்பவர்கள், பல வருடங்களாக உயர் இரத்த அழுத்த ஹை பிபி எடுத்துக்கொண்டு மாத்திரை எடுத்துக்கொண்டும் எனக்கு கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை என்று நினைப்பவர்கள், இந்த மாத்திரையிலிருந்து நான் முழுமையாக விடுபட வேண்டும் என்று நினைப்பவர்கள், அப்போ எந்த வகை உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் இந்த கசாயத்தை தயார் செய்து காலை மற்றும் மாலை என 2 வேளையும் நீங்கள் குடித்து கொண்டு வந்தால் அந்த உயர் இரத்த அழுத்தத்திற்கு எடுத்துக்கொண்டிருக்கின்ற மாத்திரையிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபடலாம். மேலும் உங்க உடம்புல உண்டாகியிருக்கக்கூடிய அந்த உயர் இரத்த அழுத்தத்தை முற்றிலுமாகவும் குணப்படுத்தலாம். அப்போ அந்த உயர் இரத்த அழுத்தத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைப்பவர்களும், மருந்து மாத்திரைகள் வேண்டாம் என்று நினைப்பவர்களுக்கும் உதவக்கூடிய ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடிய கசாயம்தான் இந்த மருதம்பட்டை சோம்பு கசாயம். அப்ப இந்த கசாயத்தை தயார் செய்து காலை மற்றும் மாலை என 2 வேளையும் சாப்பாட்டிற்கு முன்னாடி அல்லது சாப்பாட்டிற்கு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கழித்து இந்த கசாயத்தை தொடர்ந்து குடித்துட்டு வந்தீங்கன்னா உயர் இரத்த அழுத்தத்திலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபடுவதற்கு இந்த கசாயம் ஒரு அற்புதமான மருந்தாக செயல்படும். மருதம்பட்டை கிடைக்காதவர்கள், மருதம்பட்டையை அரைக்க முடியாதவர்கள் நாட்டு மருந்து கடையில் மருதம்பட்டை பொடியாகவே கிடைக்கும். அப்போ பொடியாக கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் 100 கிராம் வாங்கினாலே போதும். அதனோடு சோம்பு 100, சீரகம் 100, மஞ்சள் 100, இந்த நான்கையும் ஒன்றாக சேர்த்து அரைத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு நீங்கள் கசாயமாக தயாரிக்கலாம். அப்போ இன்றைக்கு நாம் பார்த்த இந்த மருதம்பட்டை சோம்பு கசாயத்தை செய்து அந்த உயர் ரத்த அழுத்தத்தினால் ஏற்பட்டுள்ள குறைபாடுகளிலிருந்து நீங்கள் நீக்கி அதனை பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். நாளை மீண்டும் வேறு ஒரு கசாயம், வேறு ஒரு நோயை எப்படி குணப்படுத்தலாம் என்பதை நாம் பார்க்கலாம். நன்றி. வணக்கம்.